Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கே.பாலாஜி தயாரித்த மாபெரும் வெற்றி படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கே.பாலாஜி தயாரித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படங்களினுடைய பட்டியலை இப்பொழுது நாம் பார்ப்போம். 1970இல் எங்கிருந்தோ வந்தால் 105 நாட்கள் ஓடியது. 1972இல் ராஜா 110 நாட்கள் ஓடியது. 1972இல் நீதி 100 நாட்கள் ஓடியது. 1974இல் என் மகன் 105 நாட்கள் ஓடியது. 1977இல் தீபம் 110 நாட்கள் ஓடியது. 1978இல் தியாகம் 175 நாள் ஓடியது. 1980இல் பில்லா 120 நாட்கள் ஓடியது. 1981இல் தீ மதுரையில் 100 நாட்கள் ஓடியது. 1981இல் சவால் சென்னையில் 100 நாட்கள் ஓடியது. 1982இல் வாழ்வே மாயம் 200 நாள் ஓடியது. 1982இல் தீர்ப்பு 175 நாட்கள் ஓடியது. 1983இல் சட்டம் 100 நாட்கள் ஓடியது. 1983இல் நீதிபதி 175 நாட்கள் ஓடியது. 1984இல் விதி சென்னையில் 500 நாட்கள் ஓடியது. 1985இல் பந்தம் 100 நாட்கள் சென்னையில் ஓடியது. 1986இல் மருமகள் 100 நாட்கள் சென்னையில் ஓடியது. இந்த 16 படங்களும் கே.பாலாஜி தயாரித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இவற்றில் மாபெரும் வெற்றி படங்கள் என்று சொன்னால் ராஜா, தியாகம், பில்லா, வாழ்வே மாயம், தீர்ப்பு, நீதிபதி, விதி ஆகிய 7 படங்களை சொல்லலாம். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.